இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சஸ். நேற்று முதல் மேட்ச் ஈடன் கார்டன்ல ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆச்சு. டாஸ் வென்ற இந்திய அணி இங்கிலாந்தை பேட்டிங் பண்ண சொல்ல, இன்னைக்கு இங்கிலாந்து பொழப்பாங்க அப்படின்னு பார்த்தா அங்க நடந்த சம்பவமே வேற மாதிரி இருந்துச்சு. கை கடிக்கப்பட்ட பல பந்துகள் மளமளன்னு விக்கெட் போச்சு. ஃபீல்டிங் நல்லா இருந்துச்சு. ஓவராலா டீமே பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுது. என்னடா அது, நம்ம டெஸ்ட் டீம் விட இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. நேற்றைய மேட்ச்ல ஹர்ஷ்தீப் சிங் விக்கெட் எடுத்தது மூலியமா இந்தியால அதிக விக்கெட் டி டுவெண்ட்டில எடுத்தவர் அப்படிங்கிற பெருமை பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் கிடைச்சிருக்குது. தொண்ணூத்தேழு விக்கெட் இது வரைக்கும் எடுத்திருக்காரு. அதிகபட்சமா இங்கிலாந்துல பட்லர் அறுபத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்னுக்கு இங்கிலாந்து ஆல் அவுட்டுங்க. விராட் கோலி போன்ற திறமையான பேட்ஸ்மேன்ஸை நம்ம டி டுவெண்ட்டில மிஸ் பண்ணாலும் அவங்க இல்ல அப்படிங்கிற நினைப்பே வராத மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேயே சஞ்சு சாம்சன் ஒரே ஓவரில் நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ்ன்னு அடிச்சு மேட்சை ஸ்டார்ட் பண்ண, அபிஷேக் சர்மா அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பால்ல எழுபத்தொன்பது ரன்னுங்க. அபிஷேக் சர்மா பொளந்து தள்ளிட்டார். ஓவராலா இந்தியா பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஓவர்லேயே ஸ்கோரை சேஸ் பண்ணிட்டாங்க. Player of the match award பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி கிடைச்சிருக்கு. நேற்றைய மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமா நீங்க பாக்குறது என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க.